Nanjil Land Promoters ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இடம் எங்கேன்னு பார்த்தோம்னா தக்கலை பக்கம். தக்கலைலேருந்து 3 கிலோமீட்டர் இந்த பக்கம் வரணும். மேலாங்கோடு புலியூர் குறிச்சிலேருந்து 1 கிலோமீட்டர். பெரிய ரோட்டு பாதையோடு இருக்குது. பக்கத்தில் வந்து பத்மாவரம் கோட்டை, அதோட தொட்டுள்ள இடம். நல்ல ரோட்டு பாதையோட இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 அடி ஃப்ரண்டேஜ் இடம். 50 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு சதுரமான இடம். இதுதான் இடம். இதில் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு கோட்டையோட தொட்டுள்ள ரோடு, தார் ரோடு, பெரிய ரோடு. அப்புறம் வந்து கிழக்கு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் ஒரு ரோடு இருக்குது. இது வந்து பின்னாடி பிளாட்டுக்கு போகிறது தான், இவங்களுக்கும் வழி அவகாசம் உண்டு. இது ஒரு 15 அடி ரோடு இந்த பக்கம். அது நேரம் மேற்கு பக்கம் பார்த்தாலும் அதே போல் ஒரு 15 அடி ரோடு. 3 பக்கம் ரோடு, 3 பக்கம் ரோடு. ஃப்ரண்டில் தார் ரோடு, 2 சைடு பிளாட்டுகளுக்கு போகிற வழி, முன்ன வந்து தார் ரோடு. வீடு போடு நல்ல ஒரு ஏற்ற இடம். உங்களுக்கு வந்து தெற்கு பக்கம் பார்த்த வீடு போட்டுக்கலாம், கிழக்கு பக்கம் போடலாம், மேற்கு பக்கம் போடலாம். 3 திசையிலையும் வீடு போட்டுக்கலாம். எந்த திசை வேணாலும் வீடு போட்டுக்கலாம். இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7 சென்ட் இடம். இந்த 7 சென்ட் இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இது ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாது. நேராக பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. 7 சென்ட் இடமும் சாரி 7 சென்ட் இடத்துக்கு தேவைப்படுவர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.